ஹலோ வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல போற கதை ஜென் கதை. ஜென் கதை அப்படின்னாலே தத்துவ கதைகளாகவும் மோட்டிவேஷனல் ஸ்டோரியுமா தான் இருக்கும். எனக்கு பிடிச்ச ஒரு ஜென் கதை நான் இன்னைக்கு சொல்லலாம்னு இருக்கேன். ஒரு கிராமத்துல ஒரு பணக்காரர் இருப்பாரு. அவங்களுடைய அவருடைய மனைவி இறந்துடுவாங்க. அவங்களுக்கு ஒரு மகன் மட்டும் இருப்பான். அந்த மகனை இவர் ரொம்ப செல்லமா வளர்ப்பாரு. ஆனா இந்த மகன் படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாம அப்படியே இருப்பான். இருந்தாலும் அவரு படிப்பான் படிப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணிட்டே இருப்பாரு. காலங்களும் போச்சு. அவன் படிப்பும் அவனுக்கு வரல, பொறுப்பும் இல்லை. அவன் என்ன பண்ணிடுவான், டெய்லி குளிச்சுட்டு அப்படியே இங்க போய் உட்காந்துருக்கிறது, மதில்ல உட்காந்துருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறது, இப்படியே சுத்தி சுத்திட்டு வந்துட்டு இருப்பான். அவங்க அப்பா அந்த பையனை நினைச்சு கவலைப்படுவாரு. அவனுக்கு இருபத்தி ரெண்டு வயது ஆயிடுது, இன்னுமே பொறுப்பு இல்லாம இருக்கிறானே, இவன் என்ன செய்ய போறான் நம்மளுக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பணத்தை சேர்த்து வச்சிருக்கோம், இவன் பிற்காலத்துல என்ன பண்ணுவான், எப்படியாவது இவனை திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக் நிறையா பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த பையனை ஒரு கோயில் வாசலுக்கு அழைச்சிட்டு போவாரு. அந்த கோயில்ல ஒரு மரத்தடியில மூணு பிச்சைக்காரர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த மூணு பிச்சைக்காரர்களுக்கும் இந்த பணக்காரர் வந்து தன் மகன் கையால பணத்தை எடுத்து எடுத்து கொடுக்க சொல்லுவாரு. அப்ப அந்த பையன் ஏன் அப்பா பணத்தோட அருமை தெரியாம இவ்வளவு பணத்தை எடுத்து எடுத்து கொடுக்கறாரே அப்படின்னு நினைச்சிட்டு மூணு பேருக்கும் கொடுத்துருவாங்க. அப்புறம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவாரு. ஒரு வருடம் சென்று திரும்பவும் அதே கோயிலுக்கு அந்த மரத்தடிக்கு அழைச்சிட்டு போவாரு பையனை. அப்ப இவங்க கொடுத்த பணம் பெற்றுக்கொண்ட ஒரு பிச்சைக்காரன் மட்டும் அங்க உட்காந்துட்டு பிச்சை எடுத்துட்டு இருப்பார். மீதி ரெண்டு பேர் காணும். இவர் போய் அவங்கள்ட்ட நின்னதும் அந்த பிச்சைக்காரர் வந்து இவருக்கு நன்றி சொல்லுவாரு. நீங்க கொடுத்த பணத்தால தான் நான் ஒரு வருஷம் உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டேன், இப்ப என்னுடைய பணம்லாம் தீந்து போயிட்டு நான் திரும்பியும் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப மீதி ரெண்டு பேர் எங்க அப்படிங்கையும், இந்த ஒருத்தர் எய்தாப்புல ஒரு கடை இருக்கு பாருங்க, அங்க போய் கேளுங்க அப்படின்னு சொல்லுவாரு. சரி, அந்த கடைக்கு போவாங்க. அது ஒரு பழக்கடை, பெரிய கடையா இருக்கும். அதுல உள்ள முதலாளி இவங்களை பார்த்ததும் இறங்கி வருவாரு. இறங்கி வந்து இவருக்கு வணக்கம் சொல்லுவாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியாது. என்ன தெரியலையா, நீங்க கொடுத்த பணத்தை நான் முதலீடா வச்சுட்டு நான் அன்னைக்கு பழக்கடை வச்சு பெரிய கடை ஆக்கிட்டேன், நான் இப்ப ரொம்ப வசதியா இருக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப நன்றி, நான் உங்களை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு அவர். இவர் கேட்பாரு, இன்னொருத்தர் எங்க பணம் வாங்கிட்டார்ல அவர் இன்னொருத்தர் எங்க அவருங்கையும் தூரமா காட்டி அங்க ஒரு மரத்தடியில போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு. அங்க போய் பார்த்தா அந்த பணம் வாங்கின மூணாவது பிச்சைக்காரர் என்ன பண்ணுவாருன்னா சூதாட்டம் பண்ணிட்டு இருப்பார், சூதாட்டம் விளையாண்டுட்டு இருப்பாரு. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அவரை கூப்பிட்டு பார்த்து அவர் சொல்லுவாரு, நீங்க கொடுத்த பணத்தை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமா சூதாடினேன், என் பணத்தையும் இழந்துட்டேன், இப்ப எனக்கு பிச்சை எடுக்கிறதுக்கும் வழி இல்லை, நான் ஈவினிங்கா போய் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்பதான் இந்த பையன் மூணு பா மூணு பேரையும் பார்த்ததும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவாரு. வந்துட்டு நீ இன்னைக்கு என்னப்பா தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்பாரு. பையன் அமைதியா இருப்பான். அதுக்கு அவர் சொல்லுவாரு, ஒருத்தர் உட்காந்தே சாப்பிட்டு பணத்தை இழந்துட்டாரு, திரும்பவும் பிச்சை எடுக்கிறாரு, அதே நிலையில இருக்கிறாரு. இன்னொருத்தர் அந்த நிலையை விட ரொம்ப மோசமான சூதாட்டத்துல ஈடுபட்டு இன்னும் மோசமான நிலைக்கு இருக்கிறார். இன்னொருத்தர் பாரு, அவரு கொடுத்த பணத்தை முதலீடா வச்சு உயர்ந்த நிலைக்கு போயிருக்கிறாரு. எப்பொழுதுமே நாம நேரத்தையும் வீணாக்காம மேல மேல உழைச்சிட்டு இருந்தாதான்ப்பா நாம நல்லா இருக்கலாம் வாழ்க்கையில அப்படிங்கிறது பையனுக்கு உணர்த்துவாரு. ஆமாங்க, அதுதாங்க உண்மை. எப்பொழுதுமே நம்ம குழந்தைங்களுக்கு வளர்க்கும் போதே நல்ல அறிவுரைகளை கூர்த்து வளர்க்கணும். நேரம் காலம் பொன்னானது அப்படிங்கிறதையும் உழைப்பு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்த்து வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுதுங்க. இந்த ஜென் கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.